போட்டோ எடு, வீடியோ எடுக்க.
இந்த போட்டில் போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மிஸ்டர் மதன்குமார்?
நல்லா இருக்கு.
அப்படி ரொம்ப ஓரத்தில் உட்காராதீங்க, உங்களுக்கு வேறு நீச்சல் தெரியாது.
ஓ, எனக்காவது கொஞ்சமா தெரியும், உனக்கு சுத்தமா தெரியாது.
டேய், நான்லாம் கடற்கரையில் வாழ்கிறவன்டா.
சுண்ணாம்புலேயே ஸ்விம்மிங் போர்டாக இருக்கு.
மச்சான் ஒரு போட்டோரா உன் மொபைல் அப்படியே வர்றா போட்டோ.
மொபைல் கொடு. துபாய் கிரிக் அப்படிங்கிற சீரீஸில் இது மூணாவது பார்ட் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம துபாய் கிரிக் மெட்ரோ ஸ்டேஷன் வந்துட்டு அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் சிட்டி எப்படி போனோம், அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டில் ஃபெஸ்டிவல் சிட்டியில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தீங்க. இது தேர்டு பார்ட். இதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் சிட்டிலேருந்து நம்ம துபாய் கிரிக் ஹார்பர் சிட்டி போகிறோம். இது வந்து நைட்டில் அந்த அந்த ஏ ஆற்றுல வந்து ட்ராவல் பண்ணது செம சூப்பராக இருந்துச்சு. அதை சுற்றி அந்த லைட்டிங் வியூ வந்து ரொம்ப அழகாகவும் அருமையாகவும் இருந்துச்சு. இந்த ஆற்றுல அந்த ஆனால் அது ஆழமான ஆறு. அந்த ஆற்றுல இந்த மாதிரி ஸ்பீடு போட்டில் வந்து இப்படி போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி வியூவை பாருங்களேன், பின்னாடி முன்னாடி எல்லா இடத்துலையுமே அந்த லைட்டிங்கோட வியூ வந்து ரொம்ப அருமையாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. இதை பார்த்து கண்டு கழிச்சிக்கிட்டே அப்படியே நாங்கள் இந்த போட்டில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள்னா நான், விவேக், மதன் மூணு பேர். ப்ளஸ் எங்கள் கூட நிறைய பேசஞ்சர்ஸ் முன்னாடி உட்காந்துருந்தாங்க. நாங்கள் பின்னாடி லாஸ்ட்டில் உட்காந்துருந்தோம். இன்ஜின்கிட்ட உட்காந்துக்கிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு சூப்பராக பார்த்துக்கிட்டு வந்திருந்தோம். இந்த துபாய் கிரிக் ஹார்பர் வந்து இது மாதிரி ஒரு டூரிஸ்ட் ஏரியா துபாயில். இது ஒரு சூப்பரான டூரிஸ்ட் ஏரியா. இது வந்து நைட்டில் இந்த போட்டில் நம்ம ட்ராவல் பண்ணுறது இன்னும் அருமையாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஏன்னா நைட்டில் போகிறப்ப தான் இந்த மாதிரி இந்த வியூஸ் வந்து சூப்பராக நமக்கு கிடைக்கும். இந்த லைட்டிங் வியூ இந்த மாதிரி போட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. இது பார்த்துக்கிட்டு சூப்பராக நாங்கள் போனோம் அந்த போட்டில். இந்த போட்டுக்கு வந்து ரெண்டு கிராம்ஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது நம்ம துபாய் கிரிக் மெட்ரோ ஸ்டேஷன் அந்த ஏரியாவிலேருந்து ஃபெஸ்டிவல் சிட்டி அங்கே போகணுன்னாலும் அங்கேருந்து அங்கே ரெண்டு கிராம்ஸ். அதுக்கப்புறம் இங்கே ஃபெஸ்டிவல் சிட்டிலேருந்து இந்த துபாய் கிரிக் ஹார்பர் சிட்டி அங்கே ஏரியாவுக்கு அங்கே வரணுன்னாலும் ரெண்டு கிராம்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து இங்கேருந்து துபாய் கிரிக் ஹார்பர் சிட்டி அங்கேருந்து நம்ம மெட்ரோ ஸ்டேஷன் அந்த ஏரியாவுக்கு போகணுன்னாலும் அங்கேயும் ரெண்டு கிராம்ஸ் நமக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த துபாய் கிரிக் ஹார்பர் சிட்டி அந்த ஏரியாவில் போய் இறங்க போகிறோம். இறங்கிட்டு அங்கே சில சில கேம்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி சின்ன குழந்தைங்க விளாட்ற மாதிரி அதை பார்த்துட்டு கண்டு கழிச்சிட்டு இருந்தோம். அங்கே வந்து இப்போ எங்களுக்கு போட்டு பார்க்கிங் கிடைக்கல, அதனால் நடு ஆற்றுலேயே சும்மா நின்று ஆடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்க்கிங் கிடச்சதுக்கப்புறம் வந்து எங்களை இங்கே உள்ளே இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டதுக்கப்புறம் உள்ளே போய் சும்மா ஒரு ரெண்டு மூணு இது சுற்றி பார்த்துட்டு இருந்தோம்.
சின்ன பிள்ளைகளுக்கு என்ஜாய்மெண்ட் இங்கே இருக்கு.
எது உள்ள அடியில் பூந்து போகணுமா?
ஆ ஆ இப்போ எலும்பு
ஏங்க இவ்வளோ கம்மியாக போணுச்சுன்னா எப்படிங்க அடியில் பூந்து போகணும்?
இப்போ இல்லைங்க, இப்போ கொஞ்ச நேரத்தில் இப்போ எலும்பு மாதிரி அந்த எலும்புற கேப்பில் ஓடணும். இப்போ இங்கே நிறைய சின்ன பிள்ளைங்க இருக்கு, உள்ளே ஓடணும் நம்ப மாட்டேங்கிறேன். அந்த கேப்பில்
நீ எடு மச்சான். வேண்டாங்க, நம்ம கீழே கீழே விழுந்துருவோம். ஏய்
ஏங்க சின்ன பசங்க இருக்காங்க, எதையும் மிச்சி கிச்சி போட்டோன்னா அவ்வளோதான்.
இன்னும் நிறைய எலும்பு. இல்ல இல்ல, நம்ம ஓடிடலாம்.
சின்ன சின்ன அதான் சின்ன பிள்ளைங்க.
நம்ம வேகமா ஓடுறப்ப சின்ன பசங்க இருக்கிறாங்கல்ல.
எலும்பு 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 இப்போ ஓடலாம், ஓடுது.
ஏய், நீ தனியாக தானே வீடியோ எடுத்துட்டு இருக்கிற, அனுப்பி விட்டுரு.
ம் இந்த மாதிரி சின்ன பசங்க விளாட்றதுக்கு, சுற்றி பார்க்குறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நிறைய இடங்கள் இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்தோம், சுற்றி பார்த்தோம், ஃபோட்டோ எடுத்தோம், ரிலாக்ஸ் ஆனோம். இந்த மாதிரி நிறையா விளாட்ற விஷயங்களை பா குழந்தைங்க விளாட்றத பார்த்துக்கிட்டு இருந்தோம். முக்கியமாக நிறைய ஃபோட்டோங்க எடுத்தோம். இதை மாதிரி இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கும் காமிச்சோம். ரிட்டன் இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு பாய். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோங்கள் பார்க்க நம்ம Heart Beat சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஃபாலோ பண்ணி, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இது மாதிரி நிறைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். Bye bye, see you, tata, வணக்கம்.
வாங்க முன்னாடியே போகிறோம்.
அது முன்னாடி போயிடலாம்டா.
ரெண்டு பேர் தான் இருக்காங்க.